வணக்கம் நண்பர்களே. வேதவியாசர் மாபெரும் காவியம் மகாபாரதத்தின் ரிஷி மூலம் ஓடும் நதி நீரிலிருந்து ஆள் ஆளுக்கு அள்ளி பருகிய பின்னர் மேலும் பாய்ந்து கண்மாய், குளம், ஏரி, கடல் என கலந்துவிட்டாலும் மூல நதி மட்டும் மாறாமல் இருப்பது போல அனைவரும் தன் மனம் போன போக்குக்கு இழுத்தாலும் சிதைந்து போகாமல் உயர்ந்து நின்று இந்திய பண்பாட்டை உலகுக்குச் சொல்லும் ஒரு அற்புத படைப்பான மகாபாரதத்தை எழுதியவரைப் பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். பதினெட்டு புராணங்கள், நான்கு வேதங்கள், அத்தோடு மகாபாரதம் என்னும் மாபெரும் படைப்பு. இதையெல்லாம் உருவாக்கியவர் வேதவியாசர் என்ற ஞானி. இந்த பூவுலகில் காரணங்களின்றி காரியங்கள் இல்லை என்பது நமது அனைவருக்கும் தெரிந்ததே. அப்படி இருக்கும்போது வியாசரின் பிறப்பு எதற்காக, அவர் மகாபாரதத்தை எழுதியது ஏன் என்பதை அறிந்து கொள்வோம். லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள் அதை அட்சரம் பிசகாமல் வாய்மொழியாகச் சொல்லி எழுத வைத்தது, அதை ஒரு நூலாக தொகுத்தது என்ற மாபெரும் சாதனைக்கு சொந்தக்காரர்தான் இந்த வியாசர். இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்த வியாசரின் பிறப்பு மிகவும் விசித்திரமானது. சேதி நாட்டு அரசனான உபரிசரன் காட்டுக்கு வேட்டையாட செல்கிறான். அவன் செல்லும் வழியில் நீர் அருந்துவதற்காக ஒரு தடாகத்தில் நிற்கிறான். அதில் ஒரு மீன் மேலும் கீழும் நீந்தி கொண்டிருப்பதை பார்த்த அவனுக்கு அந்த நீரை குடிக்க விருப்பமில்லாமல் போய்விட்டது. தன் தாகத்திற்கு நீரை குடிக்க விடாமல் செய்த அந்த மீனை அம்பெய்து கொள்கிறான். ஆனால் அது சாதாரண மீன் அல்ல, அது ஒரு தேவ கன்னிகை. ஒரு சாபத்தினால் மீனாக மாறி அந்த தடாகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாள். சாப விமோசனம் பெறும் முன்பே தன்னை கொன்ற அரசன் உபரிசரனுக்கு அந்த மீன் சாபம் கொடுத்தது. அதனால் அந்த அரசனுக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தையின் மேல் மீன் வாசம் வீசியது. இதைக் கண்டு அதிர்ந்து போன அரசன், இந்த குழந்தையால் தனக்கு பெரும் அவமானம்தான் நேரும் என்று உடனே அந்த பெண் குழந்தையை ஒரு செம்படவனிடம் கொடுத்து அனுப்பிவிட்டான். அந்த குழந்தையின் உடல் முழுவதும் மீனைப் போலவே வாசமடிப்பதால் அதற்கு மத்ஸ்யகந்தா என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தான் அந்த மீனவன். தான் ஒரு அரசனின் மகள் என்ற உண்மை தெரியாமலே செம்படவனின் மகளாக வளர்கிறாள் மத்ஸ்யகந்தா. பருவம் வந்ததும் தன் தந்தைக்கு உதவும் பொருட்டு யமுனை ஆற்றின் இக்கரையில் இருந்து அக்கரைக்கு படகோட்டும் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். ஒருநாள் யமுனை ஆற்றைக் கடக்க பராசரர் என்ற முனிவர் வருகிறார். அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தவர் அவர். விண்வெளியில் கோள்களின் சஞ்சாரத்தில் ஒரு மிகப்பெரும் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அனைத்து கோள்களும் சில மணி நேரங்களுக்கு ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் பிறக்கும் குழந்தை மிகப்பெரும் மகானாகவும் ஞானியாகவும் இந்த பூமிக்கு மிகுந்த ஞானத்தையும் அமைதியையும் தருபவனாக இருப்பான் என்பது அவருக்கு தெரிந்தது. ஆற்றின் அக்கறையிலிருந்து தன் இல்லத்திற்கு உடனடியாக செல்ல விரும்பினார். யமுனை ஆற்றின் கரையிலிருந்த மத்ஸ்யகந்தாவை நெருங்கி விரைவாக தன்னை அக்கறையில் சேர்த்துவிட வேண்டினார்.
மத்ஸ்யகந்தா படகை வேகமாக ஓட்டினாள். ஆனால் நீரின் வேகமும் சுழற்சியும் அவர்கள் வேகத்தை முழுவதுமாக தடுத்துவிட்டது. முனிவர் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நேரம் நெருங்கிக் கொண்டிருக்க, இனி தன் மனைவியிடம் சென்று தான் நினைத்ததை நடத்த கால தாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தார். ஞான திருஷ்டியால் தன் எதிரில் இருந்த பெண்ணின் பிறப்பு ரகசியத்தை அறிந்து கொண்டவர் அவளுடைய மேனியிலிருந்த மீன் வாசத்தை நீக்கி மனம் கவரும் பரிமள வாசனையை கொடுத்தார். தன்னுடைய விருப்பத்தை அவளிடம் சொல்ல மத்ஸ்யகந்தா தயங்கினாலும், முற்றும் துறந்த முனிவர் இவர், என் மேனியிலிருந்த மீன் வாசனையை போக்கி நறுமணம் கமழச் செய்தவர் என்று எண்ணினாள். ஆனாலும் கன்னியானதான் எப்படி இதற்கு உடன்பட முடியும் என்று அவள் கேட்க, நீ குழந்தை பெற்றாலும் மீண்டும் உன் கன்னித்தன்மையை திரும்ப பெறுவாய், இது உறுதி என்று சொன்னவர் அந்த படகை சுற்றி ஒரு தீவை போன்ற பனி மூட்டத்தை ஏற்படுத்தினார். வானில் அந்த சுபநேரம் நெருங்க மத்ஸ்யகந்தா கர்ப்பமாகிறாள். ரிஷி பண்டம் ரா தங்காது என்பார்கள். ரிஷிகளுக்கு ஒரு நாள் என்பது பூமியில் இருப்பவர்களுக்கு ஓராண்டு கணக்கு. அதன் அடிப்படையில் பத்து மாத கர்ப்பம் சில மணித்துளிகளில் கடந்தது. முனிவர் எண்ணியபடியே அந்த அற்புத கிரக சஞ்சார நேரத்தில் ஒரு அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள் மத்ஸ்யகந்தா. குழந்தை பார்க்க கருமை நிறமாக இருந்தது. அதனால் கிருஷ்ணர் என்றும் சுற்றி தீவு போல இருக்கும் இடத்தில் அவன் பிறந்தால் துவபாயனன் என்ற பெயரும் சேர்த்து கிருஷ்ண துவபாயனர் என்று பெயர் சூட்டினார். தன்னை அரசிளங்குமரி என்றே தெரியாத ஒரு எளிய ஒரு மீனவப் பெண்ணுக்கும் மாபெரும் மகரிஷியான பராசரருக்கும் பிறந்த குழந்தைதான் ஞானத்தின் வித்தகரான வேத வியாசர். உலகில் உள்ள அத்தனை கலைகளையும் தன் மகனுக்கு கற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தன் மகனை தன்னோடு அழைத்துச் சென்று விடுகிறார் பராசரர். சாஸ்திரங்கள், வேதங்கள், உலகின் நெறிமுறைகள் அனைத்தையும் கற்று மிகப்பெரிய ஞானியாக உருவெடுக்கிறார் கிருஷ்ணாத்வபாயனர். தன்னுடைய மிகச்சிறந்த ஆற்றலை கொண்டு வேதங்களை எழுதியவர் ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களாக பிரித்து அதில் தர்மத்தையும் ஞானத்தையும் வாழ்க்கை முறைகளையும் உருவாக்குகிறார். இப்படி வேதங்களின் மேல் மிகுந்த ஈடுபாடும் அதை மிக எளிமையாக விளக்கும் திறனும் பெற்றிருந்ததால் தான் கிருஷ்ணத்வபாயனர் வியாசராக உருவெடுக்கிறார். அதிலும் வேதங்களை எழுதியதால் வேத வியாசராக. வேதம், ஞானம் இவைகளை புரிந்து கொள்ள மனித குலத்திற்கு கல்வி அறிவு மிகவும் அவசியம். இப்படி இருக்க சாதாரண பாமரன் வேதத்தை எப்படி கற்று தெளிய முடியும்? உயர்ந்த உன்னத வாழ்க்கையை எப்படி பெற முடியும்?
என்று யோசித்தவர் மனதில் உதித்ததுதான் தர்ம காவியமான மகாபாரதம். ஞானிகள் முக்காலத்தையும் உணர்ந்தவர்கள், உணர வல்லவர்கள். அவர் தன் ஞானத்தின் ஆற்றல் கொண்டு எதிர்காலத்தில் உருவாக இருக்கும் இந்த பாரதத்தின் மக்கள் ஞானம் பெற வேண்டும், நல்வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கியதுதான் மகாபாரதம். ஒரு லட்சம் ஸ்லோகங்களை உருவாக்கி அதை வரிசைப்படுத்துகிறார். தன் மனதில் உள்ளவற்றிற்கு உயிர் கொடுக்க ஞானத்தின் மூல பிம்பமாக இருக்கும் பிரம்மதேவனையும் எண் எழுத்துக்கு அதிபதியான சரஸ்வதியையும் நினைத்து தியானம் செய்கிறார். வேத வியாசரின் முயற்சிக்கு துணை நிற்க பிரம்மனும் சரஸ்வதியும் அவர் முன் தோன்றினார். வேதத்தின் சாரத்தை அடிப்படையாகக் கொண்டு நான் ஒரு மாபெரும் காவியத்தை உருவாக்க விரும்புகிறேன். அதை இந்த உலகத்திற்கு சமர்ப்பித்து மக்களின் நல்வாழ்வுக்கு வழிகாட்ட விரும்புகிறேன் என்றார். அதை எழுதும் வல்லமை கொண்ட ஒருவர் எனக்கு வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள்தான் எனக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று வேண்டுகிறார் அவர்களிடம். வேத வியாசா, உன்னுடைய பிறப்பின் பலனை நீ அடையும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற தகுதியுள்ள ஒருவர் ஈசனிடம் இருக்கிறார். அவர்தான் ஈசனின் மூத்த மகன் பிரணவஸ்வரூபியான விநாயக பகவான். பராசரர் புத்திரனே, நீ சரம் சரமாக கொடுக்கப் போகும் சுலோகங்களை அசராமல் அச்சரம் பிசகாமல் அச்சில் ஏற்றக்கூடியவர் அவர் ஒருவரே. அவரை வேண்டி அவர் அருள் பெற்று உன் கடமையை நிறைவேற்று என்றார் நான்முக கடவுள் பிரம்மதேவன். வேழ முகத்தானை வேண்டி தவம் செய்தார் வியாசர். விநாயகப் பெருமானும் வந்தார். வியாசரின் வேலைக்கு ஒத்துக்கொண்ட விக்னேஸ்வரன் ஒரு நிபந்தனையையும் விதித்தார். நான் எழுதத் தொடங்கிவிட்டால் இடையில் ஒருபோதும் நிறுத்த மாட்டேன். நீர் தடையின்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றார். அதற்கு ஒத்துக்கொண்ட வியாசரோ, ஐயனே, எனக்கும் ஒரு நிபந்தனை உண்டு. நான் சொல்லும் சுலோகங்களின் பொருள் உணர்ந்து அதை தாங்கள் எழுத வேண்டும் என்று வேண்டினார். ஒத்துக்கொண்ட விநாயகரும் வியாசரும் சேர்ந்து உருவாக்கிய காவியம்தான் இன்று நாம் கொண்டாடும் மகாபாரதம். மகாபாரதம் சந்தனு மகாராஜாவிடமிருந்து தொடங்குகிறது. இந்த பரந்த பாரத கண்டத்தை ஆண்டது இரண்டே வம்சம். ஒன்று சூரிய வம்சம், மற்றொன்று சந்திர வம்சம். அந்த சந்திர வம்சத்தில் உதித்தவர்தான் சந்தனு மகாராஜா. இவரிடமிருந்துதான் மகாபாரதமும் தொடங்குகிறது. சந்தனுவின் இரண்டாவது மனைவியாக வரும் சத்யவதி தான் வியாசரின் தாயான மத்ஸ்யகந்தா. பகவான் பரந்தாமனால் சொல்லப்பட்ட கீதா உபதேசமும் கூட வியாச மகரிஷி எழுதிய மகாபாரதத்தில் ஒரு பகுதிதான். இப்படி ஒரு மிகப்பெரிய படைப்பாளியான வேதவியாசர் மகாபாரதம் மட்டுமல்ல, பதினெண் புராணங்கள் அதிலும் பதினெட்டாவதாக இருக்கக்கூடிய ஸ்ரீமத் பாகவதம் என்ற ஈடு இணையில்லாத காவியத்தையும் இயற்றியவர் இவரே. திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரனின் பிறப்புக்கு காரணமானவர். காந்தாரி பெற்றெடுத்த ஊன் பிண்டத்தை உயிருள்ள குழந்தைகளாய் கௌரவர்கள் நூற்றுவராய் மாற்றியவர் இவர்தான். மகாபாரதம் அதனுடைய நிகழ்வுகள் அனைத்தும் மகரிஷி வேத வியாசரின் குடும்பத்தினருடன் ஒன்றியுள்ள நிகழ்வுகளே. மகாராஜா சந்தனுவிடமிருந்து தொடங்கினாலும் உண்மையில் இதன் தொடக்கம் வியாசரிடம் இருந்துதான் ஆரம்பிக்கிறது என்பது இப்பதிவின் மூலம் நன்கு விளங்கும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.